ரொம்ப நம்ம மக்களை வந்து பாதிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்னு சொல்லி என்ன செய்யறோம், நம்ம போய் அதுல விழுந்து நம்மளும் சேர்ந்து அதை வந்து ஒரு நல்ல ஹலாலான வியாபாரம் யாரோ பத்துவா கொடுத்த அடிப்படையில அது ரொம்ப நம்ம சகோதரர்கள் அதுல வீழ்ந்து கிடக்குறாங்க. ஏன்னா அதிகமான லாபம் கிடைக்குது, திடீர்னு கிடைச்சு போயிடுது அப்படின்னு நினைத்து அது ஒரு நல்ல வியாபாரம் என்று நினைக்கிறார்கள். இப்ப நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட் இப்படி வச்சுக்கிறீங்க, நேற்றும் இன்னைக்கும் சொன்ன Hadheesகள் அந்த பக்கம் வச்சுக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட்டே வச்சுக்கிறீங்க, நேற்று சொன்ன Hadheesகள் இன்னைக்கு சொன்ன Hadheesகளும் எடுத்துக்கிறீங்க. இதுல உள்ள அவ்வளவு இதுல இருக்கா இல்லையா? ஷேர் மார்க்கெட்ல வந்து நீங்க, நான் கேட்கிறேன், நீங்க வாங்குறீங்க, ஷேர் வாங்குறீங்கல்ல, ஒரு கம்பெனியுடைய ஷேர், இந்த கம்பெனி இந்த நேம போட்டு இந்த கம்பெனியுடைய ஷேர் வந்து நூறு ரூபா அப்படின்னு ஷேருடைய மதிப்பு, அது முக மதிப்புன்னு சொல்லுவோம். முக மதிப்பு வேற, மார்க்கெட் மதிப்பு வேற. அவன் அவன் வெளியிடும் போது நூறு ரூபான்னு அந்த ஷேரை வித்திருப்பான். அந்த கம்பெனிக்கு டிமாண்ட் ஏற ஏற என்ன ஆயிரும், நூறு ரூபாயுடைய முக மதிப்பு உள்ள ஷேர் பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட போகும், ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட போகும். அப்ப அந்த ஷேர் என்ன செய்வான், நூறு ரூபாய்க்கு ஷேர் வாங்கினவன் அதை விற்குவான், ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பான். நம்ம என்ன செய்யறோம், அந்த கம்பெனியுடைய ஒரு ஷேரை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம். வாங்க, தப்பு இல்லை. ஒரு கம்பெனியில் நீங்க பங்காளி ஆயிட்டேன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். நம்ம ஒரு கம்பெனில ஷேர் வாங்குறோம்னா அந்த கம்பெனில நம்மளும் ஒன் ஆஃப் the owner ஆயிடுறோம்ல, நம்மளும் ஒரு ஓனர் தானே. அவன் பெரிய ஓனர் ஆகும், நம்ம சின்ன ஓனர் ஆயிடுறோம். ஒரு கோடி ரூபாய் உள்ள மதிப்புல நம்ம ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டா கூட ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஓனர் அதுல ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு சொந்தமா இருந்தாலும் நம்ம ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிட்டோம்னா என்னவாச்சு, நானும் அதுல ஒரு முதலாளி, சின்ன அளவுக்கு நான் ஒரு முதலாளி. அந்த பேப்பர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும், அந்த ஷேர் மார்க்கெட்ல இந்த அந்த ரசீது என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் ஒரு ஓனர். இவற்றை வச்சுட்டு அடுத்த நாள் இவர் ஓனர் ஆயிடுவாரு, இவர் அவற்றை விட்டு அவர் அடுத்த நாளைக்கு ஓனர் ஆயிடுவாரு. இப்படி அஞ்சு அஞ்சு செகண்டுக்கு ஓனர் மாறும். அது ஒரு விஷயம், அடிக்கடி மாறிட்டு இருப்பானுவோம். இதெல்லாம் பேசிப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனி, என்னுடைய கம்பெனில இருந்து நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு ஷேரை வெளியிடுறேன். எவ்வளவு வெளியிடுவேன்? நான் நடத்த கம்பெனில நிர்வாகம் என்கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஐம்பத்தி ஒரு பெர்சன்ட் நான் கண்டிப்பா வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் வித்துற மாட்டேன். அப்ப எல்லாரும் கூடிக்கிட்டு நிர்வாகம் நீங்க கையில இருக்குதா? அதனால நான் எல்லா கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், ஐம்பத்தி ஒண்ணுலாம் வச்சுக்கிறது ரொம்ப கம்மி, எண்பது தொண்ணூறு வச்சுக்கிடுவாங்க, எழுபது பெர்சன்ட் அவன் கையில வச்சுக்கிடுவான், முப்பது தான் ஷேர் என்ன செய்வான். மத்த அப்பதான் நிர்வாகம் பண்ண முடியும். யார் அதிக ஷேர் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் அதை மேனேஜிங் டைரக்டராக, அதனுடைய நிர்வாகியாக, தலைவராக, சேர்மனாக அதுல வந்து இருக்க முடியும். அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன் என்று சொன்னா அது ஒரு கோடி ரூபாய் உள்ள ஒரு கம்பெனி என்று சொன்னால் நான் வந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கண்டிப்பா நான் வச்சுக்கிறேன். சில பேர் அறுபது ஐம்பது நாற்பத்தி ஒன்பது வச்சுக்கிற மாட்டான், அவன் வச்சு அவன் நிர்வாகம் போயிடலாம், கூட்டா சேர்ந்து அவனை வச்சு விட்டுருவாங்க. அதனால என்ன செய்வான், அந்த கம்பெனி நடத்தக்கூடியவன் ஐம்பத்தி ஒன்னையோ ஐம்பத்தி ரெண்டையோ அறுபதையோ எழுபதையோ அவன் கையில வச்சுக்கிட்டு இந்த முப்பது வந்து விற்கிறேன், நீங்க எல்லாம் பங்காளி ஆகிக்கிறங்க, நீங்க எல்லாம் வாங்கிக்கிறீங்க, வாங்கிட்டு நீங்க அதுல ஒரு ஷேர், இதுதான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. இப்ப அந்த கம்பெனி நான் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் நடத்தக்கூடிய கம்பெனியில ஒரு எழுபது லட்சம் ரூபாய் நான் வைத்துக் கொண்டு, என்னுடைய ஷேராக வைத்துக் கொண்டு முப்பது லட்சம் ரூபாய் ஷேரை நான் வெளியிடுறேன்ல, வெளியிடும் போது முப்பது லட்சம் ரூபாய் ஷேர். ஆனா என்னுடைய அந்த கம்பெனியில வந்து அதை ஏற்றி விடுறதுக்கு புரோக்கர் இருக்கிறாங்க. அதுக்கு பேர் காளைகள்னு சொல்லுவாங்க. இந்த காளைன்னு சொல்லக்கூடிய புரோக்கர் என்ன பண்ணுவாங்க, என் கம்பெனி பயங்கரமா ஏறி போற மாதிரியும் அந்த டாப்ல போயிட்டு இருக்கு அந்த கம்பெனி, அப்படியா அப்படியா பயங்கர டிமாண்டா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் வித்த அந்த ஷேர் இருக்குல்ல, அது போகும் இருநூறு கோடி ரூபாய்க்கு. உள்ள மொத்தம் மொத்தமா ஒரு கோடி ரூபாய் தான் என்னுடைய கெப்பாசிட்டியை நான் கம்பெனியில போட்டிருக்கிற ஒரு கோடி ரூபாய்க்கு தான் பண்ணிருக்கிறேன். இந்த முப்பது லட்சம் ரூபாய் ஷேரை வித்த உடனே நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நீங்க ஒரு ஷேரை வாங்குறீங்க. வாங்கும் போது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சா? ஏன் நானே என்ன செய்வேன், அந்த மதிப்பு ஏறுறதுக்காக வேண்டி நானே சில புரோக்கர்களை வச்சு அது பயங்கரமா அந்த கம்பெனி நீ நினைக்கிற மாதிரி ஒரு கோடின்னு நினைச்சிட்டு இருக்கிற, அது எங்கேயோ ஏறி போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பொய்யா பரப்புவாங்க. பரப்புன்னு என்ன செய்வான், ஆயிரம் ரூபாயுடைய ஷேர் ரெண்டாயிரம் ரூபாய் லேசா மோகம் காட்டும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நாலாயிரம் ரூபாய் விற்பான். நாலாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபான்னு போகும். இதை பாத்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் வெளியிட்ட ஷேர் வந்து அது மூணு கோடி ரூபாய்க்கு போயிடும். வழங்குதா? அது மூணு கோடி முப்பது லட்சம் ரூபாய்க்கு போட்டது மூணு கோடி என்று சொன்னா அப்ப எத்தனை மடங்காகுது? நூறு மடங்கா? நூறு மடங்கு. அப்ப எனக்கு ஏழு லட்சம் எழுபது லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு? ஏழு கோடி ஆச்சுல. அதாவது நான் ஒரு ஏழு எழுபது லட்சம் ரூபாய் நான் போட்டிருக்கிறேன்னு அது ஏழு கோடி ஆயிரும்லங்க. அப்ப ஏழு கோடி அப்ப என்ன செய்யணும்? ஏ எங்க கம்பெனில நீங்க நுழைஞ்சு ரெய்டு விட்டு சோதனை பண்ணுனா ஏழு கோடி இருக்குமா? ஏழு கோடி நீ மூணு கோடி சேர்த்து பத்து கோடி இருக்குமா? இருக்காது. அப்ப இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அந்த நான் கேட்க, நீ ஷேர் வாங்கினவுன என் கம்பெனில ஷேர் வாங்கினிய, என் கம்பெனி வந்தியா, நான் என்ன வியாபாரம்னு பாத்தியா, அதுல என்ன வர என்ன இருப்பு இருக்குது, என்ன வந்து கடன் இருக்கிறது, என்ன ப்ராஃபிட் இருக்கிறது, அதையெல்லாம் நீ ஆய்வு பண்ணி நம்ம இவ்வளவு தான் வாங்குறோம் நீ வாங்குனியா? என்ன வாங்குறேன்னு உனக்கும் தெரியாது, என்ன விற்கிறேன்னு எனக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனா அதை எவன் வச்சுக்கிறான்னு தெரியாது. ஷேருங்கிறது இப்ப நான் நானும் நீனும் பங்காளின்னா நீ தான் என் பங்காளின்னு எனக்கு தெரியணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்றோம்னு சொன்னா நான் ஒரு பார்ட்னரு, நீ ஒரு பார்ட்னர், நீ உன் முகம் எனக்கு தெரியணும், என் முகம் உனக்கு தெரியணும். இந்த கம்பெனி நடத்துறான எழுபது சதவீதம் வச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு இந்த முப்பது சதவீதம் வச்சுக்கிறவன் யாருன்னு தெரியுமா? அவனை ஒன்னா கூட்டுறதுக்கு கூட்டிக்கிட்டு இருக்கும் போதே அதுல பாதி மாறிடுவான். அந்த ஷேர்ல வந்து முப்பது லட்சம் வாங்கி வச்சுக்கிறானே, எல்லாம் வாங்கப்பா ஏன் ஷேர் வாங்கணும்னா கூப்பிடுவானா? அங்கனுக்குள்ள வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் வச்சு மாத்தி விட்டு போயிருவாங்க. அப்புறம் என்ன ஆயிருவேன், இவன் உள்ள அவனுக்கு போயிரு, அவன் உள்ள இவனுக்கு போயிரு, இவன் உள்ள அவனுக்கு போயிரு. ஒரு நிலையே கிடையாது. எவன் எவன் அந்த ஷேர் இருக்குன்னு தெரியாது. ஏறக்குறைய ஒரு லாட்டரி சீட்டு, ஏறக்குறைய இது ஒரு சூதாட்டம். அப்ப இது வந்து நல்லா விளங்கணும். நீங்க ஷேர் மார்க்கெட்டை நீங்க வாங்கினது என்ன, என்ன வாங்கின? ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில ஷேர் வாங்கினா அவன் முதல்ல அவன் என்ன தொழில் பண்றான்னு உனக்கு தெரியணும். ஒரு கம்பெனியில ஷேர் வாங்குறேன்னா அவன் கம்பெனில ஆயிரம் செய்வான். ஒரு பெட்ரோல் நிறுவனத்தில் நீ ஷேர் வாங்குறேன்னா அவன் ஒரு லிட்டருக்கு நூறு மில்லி பிடிப்பான். அப்ப நீ நீ பங்காளியா இருக்கிற ஒரு கம்பெனியில நூறு மில்லியை பிடிச்சா நீ தானே பங்காளி.
நான் வந்து பெட்ரோல் பங்கு நடத்துறேன், ஷேர் விற்கிறேன். அந்த பெட்ரோல் பங்குல நான் என்ன பண்றேன், மிஷினை செட் பண்ணி வச்சு ஒரு லிட்டர் முள்ளு முள்ளு காட்டும், நம்பர் காட்டும், ஆயிரம் காட்டும். ஆனா தொள்ளாயிரம் தான் நான் ஊத்துவேன். அது மிஷின் நம்ம எப்படி வேணாலும் செட் பண்ணலாம். ஆயிரத்துக்கு தொள்ளாயிரம் காட்டலாம், இருநூறு ஆயிரத்தை காட்டலாம். இது பெரிய மேட்டர் கிடையாது. செட் பண்ணி வச்சுட்டு நான் வித்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன். அந்த கம்பெனியில நீ ஷேரை வாங்கிட்டீங்கன்னா நான் எத்தனை பேரை ஏமாத்தணும், அதுல உனக்கு பங்கு வருமா வராதா? என்ன பர்ஃபெக்டா Quran படிச்சு விட்டு வியாபாரம் பண்றவனா தொழில் பண்ணிட்டு இருக்கிறான் அவன். வட்டிக்கு நானே ஒரு கோடி ரூபாய் வச்சு தொழில் பண்றேன். அந்த ஒரு கோடி ரூபாயில ஐம்பது லட்சம் ரூபாய் பேங்க்ல கடனா வாங்கி வட்டி வாங்கி போட்டுருக்கிறேன். அப்ப அந்த கம்பெனி நீ ஒரு பார்ட்னரா இருந்தா நீ தானே வட்டி வாங்கியிருக்கிற. அந்த கம்பெனியில நான் வட்டி வாங்கினேன்னா நீ தான் வாங்கியிருக்கிற, நீ முதலாளி தானே. அப்ப நான் வட்டி வாங்கியிருந்தா நீ அதுல பங்காளி ஆகுற, நான் மோசடி பண்ணா நீனும் சேர்ந்து மோசடி பண்ற, நான் ஏற்றுமதி பண்ற பொருள் தப்பா இருந்தா அது என்ன பண்றான்னு எனக்கு தெரியாது, நான் போய் உன்னை காட்டவும் மாட்டேன். பயங்கரமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மட்டும் உன்னை சொல்லுவேன். என்ன பண்றாரு, என்ன கம்பெனி, அது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனி, இம்போர்ட் கம்பெனி. என்ன எக்ஸ்போர்ட், ஹராமான பொருளை கூட கருத்துவேன். ஓ, நீ எவ்வளவுக்கு ஷேர் வாங்குற அந்த அளவுக்கு நீ அதுல பார்ட்னர் ஆயிருவியா இல்லையா? அப்ப நம்ம என்ன விளங்கணும், இதுல வந்து நல்லா தெரியுது இது ஃப்ராடு, இது ஒரு வியாபாரமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா வியாபாரத்தை நீ பாத்தீங்கன்னா சூதாட்டத்துக்கு வியாபாரத்துக்கும் பளிச்சுன்னு வித்தியாசம் தெரிஞ்சிடும். என்ன வித்தியாசம் தெரிஞ்சிடும்? ஒரு கம்பெனி வந்துங்க ஒரு நாள் பார்த்தா உலகத்துல பணக்காரன் ஆயிட்டாங்கிறாங்க ஒருத்தனை, பில்கேட்ஸ் எல்லாம் தாண்டிட்டாங்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா புசுன்னு இறங்கிட்டாங்கிறாங்க, இப்ப இருபது நாற்பத்தி மூணாயிரத்துக்கு வந்துட்டாங்கிறாங்க. இது எப்படி வருது? இதெல்லாம் வந்து சூதாட்டம் தான். இது திடீர்னு பார்த்தா பங்கு சந்தை ஏறுங்கிறான், திடீர்னு இறங்குங்கிறான். இந்த இந்த மாதிரி சூதாட்டத்துக்கு போயிடுச்சா இல்லையா? இப்ப அமெரிக்க கம்பெனி திவாலாகி நிக்குதா இல்லையா? டோட்டலா போச்சா இல்லையா? இந்தியா உலகத்தையே பொருளாதாரத்தை ஆட்டி படைச்சிட்டு இருந்தவன் காணாம போயிட்டான். அப்ப ஏன்னா இது வந்து நெச மதிப்பு இல்ல, இல்லாத ஒண்ணு இருக்கிறதாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. மக்கள்லாம் வந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. பணத்தை திருப்பி வாங்க ஆரம்பிச்சான்னு வைங்க, கொஞ்சம் நாலு பேரு புசு புசுன்னு விழுந்து போயிடும். எல்லாம் போனா என்ன இருக்கு, ஒண்ணுமே இருக்காத, அவ்வளவு பேருக்கு ஒண்ணு கொடுக்க இயலாத, இவன் உள்ள மதிப்பு ஒரு கிடையாது. இல்லாத ஒண்ணு இருக்கிறதா சொல்லிதான் வெளியில விற்பனை பண்றானே தவிர உண்மை அதுல கிடையாது. ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது. அவ்வளவு பிராடு, அவ்வளவு பொய், அவ்வளவு பித்தலாட்டம். அதுல என்னத்துக்காக நம்ம எல்லாரும் ஈடுபடுறோம்? அந்த பத்திரத்தை மாத்தி விட்டா உடனே காசு கிடைக்குது. என்கிட்ட உள்ள அந்த ஷேர் மார்க்கெட் சர்டிபிகேட்டை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளது என்ன செய்வேன், பத்தாயிரம் ரூபாய் நான் வாங்கி வச்சிருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். விலை ஏறுதுன்னு பதினஞ்சாயிரம் ரூபாய் வித்துருவேன். வித்துட்டு என்ன செய்வேன், அது வந்து அவன் வியாபாரம் பண்றதுக்கு தான் நீ ஷேர் சேரணும். ஒரு கம்பெனில நீ சேர்றதா இருந்தா அதுல சேர்ந்து அந்த வியாபாரத்தை டெவலப் பண்ணி அதை உண்டாக்கி அதுல இருந்து லாபத்தை அடைஞ்சு நஷ்டத்துல பங்கெடுத்து அதுக்கு பேர் தானே வியாபாரம். நீ என்ன பண்ற தெரியுமா, அந்த ஷேர் மார்க்கெட்ல என் கம்பெனில இருந்து இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷேர் வாங்கியிருப்பான். வாங்கி என்ன செய்வான், இது இருபதாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்ல போகணும், உடனே இருபதாயிரம் கொடுத்துருவான். கொடுத்துட்டு அந்த ஷேர் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வரும், அதை வாங்குவான். ரெண்டு ஷேர் இருபதாயிரம் ரூபாய் ரெண்டு இதை வாங்கிடுவான். இவன் இருபதாயிரம் ஏன்ட்ட வாங்கினானே வாங்கி வீட்டுக்கு போறதுக்கு அவன் நாள்ட்ட மாத்தி விட்டுருவான். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுதான், அவன் அவன்கிட்ட மாத்துவான், இவன் இவன்ட்ட மாத்து. இதுக்கு பேர் வியாபாரமா? இது நீ ஒரு தொழில் பண்றவன் ஷேர் சேர்றவன் எப்படியா செய்வான்? நீ ஒரு ஆளை கூட்டாளியை ஷேர் சேர்த்துட்டு அவன் வேற ஒரு ஆளை கொண்டு சேர்த்து விட்டா ஒத்துக்குருவானா?
நான் ஒரு ஆள் இவர் நல்ல பிள்ளைன்னு நினைச்சு நான் பங்காளியே சேர்க்கிறேன். இவர் நல்ல பிள்ளை, இவர் நம்மளோட ஒத்து வருவாரு, எல்லா வகையிலும் இவர் சரியா வருவாருன்னு சொல்லி நான் பாதி போடுறேன், நீங்க பாதி போடுங்க நான் சொல்றேன். அப்ப இவர் என்ன பண்ணணும், வேற ஆளை சேர்த்து விடணும் என்று கேட்கணும். அவங்களா அவரை நான் ஆய்வு பண்ணணும். இவர் மாதிரி அவர் இருப்பாரா? நான் என்ன செய்வேன், இவர் சொல்லாம இவர் பாட்டுக்கு பங்காளி பத்திரத்தை அவன் எடுத்துட்டு போனவனே அவன் வந்து நான் தான் பங்காளி வந்து உட்கார்ந்த, நீ எப்படி பங்காளி, அவன் பிரார்த்தர் வழியா இருந்தானே எனக்கு சரியா வருமா? அப்ப அந்த மாதிரி உள்ள எல்லா இதுல இந்த Hadhees ல நம்ம இதுவரைக்கும் பார்த்த எல்லா பிராடும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒண்ணு என்னன்னு கேட்டா ஷேர் மார்க்கெட் தான். இன்னைக்கு வந்து எல்லாம் அடிபட்டு போனோம்னு வழங்குறாங்க, சூதாட்டம் தான் இது, இது உண்மை கிடையாது, புரோக்கர்கள் பண்ற வேலை. இதுல வந்து கோடி கோடியா ஆனா நல்லா சம்பாதிக்கலாம். உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு என்ன செய்யலாம், இந்த ஷேர் மார்க்கெட்டுடைய நிலை வசதி மட்டும் கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த குதிரை ரேஸ் மாதிரி தான். குதிரை ரேஸ்ல பணம் கட்டுறான்ல, அது எல்லாரும் நஷ்டப்பட்டு போயிருவான். நெளிவு சுழி தெரிஞ்சு சம்பாதிப்பான். இது ஓடும், இது ஓடாது, இந்த குதிரை அளவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இதை ஏத்து ஓடக்கூடிய குதிரை இது, இன்னைக்கு வெயில் இந்த அளவுக்கு அடிக்குது, இன்னைக்கு மழை, மழைக்கு இந்த குதிரை ஒத்துக்கிறாது, அந்த குதிரை வெயில் ஒத்துக்கிறாது, இப்படி எல்லாம் அதெல்லாம் அறிஞ்சு வச்சிருப்பானுவ. இந்த தளத்துல இது நல்லா ஓடும்னு சொல்லி பந்தய பணத்தை கட்டி என்ன செய்வான், அடிச்சு அடிச்சு போயிடுவான். அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்ல வந்து எவன் இந்த மாதிரி சூதாட்ட கலையை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறானோ அவன்லாம் என்ன செய்வான், ஒரு நாளைக்கு நாற்பது கம்பெனியில ஷேரை வாங்கி நாற்பது கம்பெனி நாற்பது வித்துட்டு போயிருவான். வழங்குதா? அந்த மாதிரி வச்சு வச்சுக்கிட்டு வேற இருப்பான் சில பேர். அதனால அந்த ஷேருங்கிறது இருக்க இது ஒரு பொருளே கிடையாது. ஷேருங்க ஒரு கற்பனை தான் நீ வாங்குற, நீ எந்த ஒரு பொருளையும் வாங்குற, ஒண்ணும் இல்லாததான் வாங்குற. என்னத்தை வாங்கிவிட்ட? சரிப்பா என் என் கம்பெனில ஷேரை வாங்கிவிட்டு என் கம்பெனிக்குள்ள உள்ள வருவியா நீ? விடுவானா அவனைய? வாட்ச்மேன் விடுவானா? நான் ஷேர் சர்டிபிகேட் வச்சிருக்கிறேன், நீ ஒரு கம்பெனில ஷேரை வாங்கிவிட்ட, கம்பெனி பேரெல்லாம் சொன்னா நல்லா இருக்கு, அதுதான் அதுக்காக தான் நான் நானே கம்பெனி ஆகிக்கிறது. நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன், நான் ஷேரை வச்சிருக்கிறேன், நீ வாங்கிவிட்டீல, நான் ஒரு பாயிரம் ரூபாய் ஷேர் வச்சிருக்கிறேன், நான் ஓனரு, உள்ள கொடுக்கணும் விடுவேனா? அவன் போய் வெளியே போடுறான். என்ன ஷேர்? இப்ப நீ ஷேர் எப்ப நான் நான் அதுல ஒரு பங்காளியோ, நான் எப்ப வேணாலும் உள்ள போய் அதை செக் பண்ண எனக்கு உரிமை இருக்கணுமா இல்லையா? உரிமை இருக்க, உரிமை தருவானா? மேனேஜிங் டைரக்டர் ரூம் வரைக்கும் நான் போய் இந்த என்ன ஆயிரம் ரூபாய் தந்திருக்கிறேன், என்ன லெவல்னு கேட்டா வெளியே போட, காட்ட விட்டுட்டு போட அப்படித்தானே சொல்லுவேன். அப்ப இது என்ன ஷேர்? இது நீ என்ன பங்குங்கிற, பங்குன்னா என்ன அர்த்தம்? பங்குன்னா உனக்கும் அதுல ரைட் இருக்க வேண்டும். உனக்கு ரைட்டு தரலன்னு சொன்னா இது அப்பட்டமான சூது தான், இது அப்பட்டமான பிராடு தான், அப்பட்டமான மோசடி தான். இது ஒரு வியாபாரம், நிறைய பணம் கிடைக்கும் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போறேன், நிறைய பணம் கிடைக்கும் நீங்க போனீங்கன்னா சூதாட்டங்கள் பூரா அதே வழியில் உங்களை பழத்தில் தள்ளிவிடும். உலக கணக்கு போட்டாலும் மார்க்கத்திலையும் தப்பு, அது விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம திறமையா கையாண்டா அப்படி பண்ணிடலாங்கிறீங்க. திறமையா உள்ளவன்லாம் காணாம போயிட்டாங்க. திறமையா இருக்கிறவனே மாத்துற மாதிரி அந்த கம்பெனி திவாலான உடனே எல்லா திறமைக்காரும் நேத்தாடி.
திறமை உள்ள திறமையா உள்ளவங்க கம்மியா அடிபடுவான், அடிபட்டாலும் அப்படியே அடிபடுவான். நல்லா வாங்கி வச்சிருப்பானா, பத்தாயிரம் கோடி சேர வாங்கி வச்சிருப்பான், நல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு நாள் அங்க விழுந்தவன அடிக்கும்ல பத்தாயிரம் கோடி போய் ஆயிரம் ரூபாயில வந்து நின்றுவாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு தொழில். சூதாட்டத்தில் இருப்பவங்க அப்படிதான் செய்வான், பாத்தீங்களா இல்லையா? பார்த்தா அப்படியே அள்ளி சுருட்டி அள்ளி தருவான் நாலு நாளைக்கு. அஞ்சாவது நாளைக்கு எல்லாத்தையும் விட்டு நகையை விட்டுட்டு பொண்டாட்டி அடகு வச்சு அப்படிலாம் பண்ணலாம் இருக்காங்க. சூதாட்டத்துல எப்படி இப்படி எல்லாத்தையும் இழக்கிறானோ அது மாதிரி இழந்து போயிடுவான். இதெல்லாம் ஒரு ஸ்டடி கிடையாது. இதெல்லாம் உழைக்காம சோம்பேறிகளை உண்டாக்கி மக்களை ஏமாத்தி நம்ம எவன் ஏமாறுறான்னு பாத்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்து அது அடிக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கிறது. இது வந்து பிராடுன்னு போறாங்களா இல்லை? இது எப்படி ஒரு முஸ்லீம் செய்வான்? ஒரு மரத்துல இருக்கிற, நான் கேட்கிற ஒரு மரத்துல இருக்கிற காயை காட்டிக்கிட்டு நாளைக்கு இவனுக்கு விற்கிறேன்னு விற்க கூடாதுன்னு இருக்குத, அதையே உன்னை காட்டுறானே, நீ ஒண்ணும் காட்டுறைய, பிஞ்சையாச்சும் காட்டுறானப்பா, பிஞ்சை காட்டாரு பிஞ்சு இது காயா போகும் வாங்கிக்கிறியான்னு கேட்கிறான்ல, இவன் என்னத்தை காட்டினா? அதை காட்டி வித்தாலே விற்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது நீ எப்படி இதை காட்டுவ? இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிப்பா கவனிச்சு தடுத்திருக்கும் பொழுது, நேற்று நம்ம நிறைய விஷயங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை சேர்த்து பார்த்தீங்க என்று சொன்னா இந்த ஷேர் மார்க்கெட் இந்த நவீன காலத்தில் உள்ளது ஒன்னா நம்பர் பிராடு. இதை வந்து ஒரு முஸ்லீம் போய் நுழைஞ்சு அடுத்த முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, ஏமாத்துறது. சேர்த்து யார் சொன்னாலும் கேளுங்க, நீ என்னத்தை வாங்குனேன்னு கேளுங்க. இந்த கேள்விக்கு அவன் ஆன்சர் பண்ணணும். நீ வாங்குனது என்ன? ஒண்ணுமே வாங்கல, எதையுமே வாங்கல, லாட்டரி சீட்டு தான் வாங்கியிருக்கிறேன். அது ஒரு லாட்டரி சீட்டு தானே வாங்கியிருக்க, என்னத்தை நீ வாங்கிவிட்டா? ஒண்ணும் வாங்கல. அப்ப ஒண்ணு விஷயம். ரெண்டாவது, அவன் என்ன பண்றான், அவ்வளவு ஹலால் ஹராம்னு உள்ள போய் பாத்தியா? நீ ஒரு கம்பெனில ஷேர் வாங்குறன்னா அந்த கம்பெனியுடைய தொழில்கள் என்னென்னலாம் நடக்கிறது, அது எல்லாம் Islam சொல்லக்கூடிய முறையில நடக்கக்கூடிய ஒரு தொழிலா, ஏமாற்றக்கூடிய ஒரு தொழிலா? ரெண்டாவது பாத்தியா? அந்த தொழில போட்டிருக்கிற பணம் எல்லாம் அவனோட அப்பன் பாத்த மட்டும் சொத்தை கொண்டு போட்டானா, அல்லது பேங்க்ல வட்டிக்கு வாங்கி போட்டானா, அதை நீ பாத்தியா? அல்ல உள்ள போய் நுழைஞ்சு கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா இருக்கான்னு உன்னால செக் பண்றதுக்கு உனக்கு உரிமை தருவானான்னு பாத்தியா? ஒண்ணும் கிடையாது. அப்ப இந்த லாபம் நட்டத்துல நமக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. அந்த சூதாட்ட அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டு இருக்கு, அது பாட்டு இவன் கண்டுக்கிறாம வெளியே விட்டுருவாங்க, அது பாட்டுக்கு லாட்டரி சீட்டு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர அந்த ஷேருக்கு இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் கிடையாது. நல்லா வழங்கிருங்க. அந்த ஷேருனால இவனுக்கு ஏறும். அந்த முப்பது சதவீதம் வந்து ஏறு, மூணு கோடி ரூபாய் போகணுமே போகுமையானால் எனக்கு ஏழு கோடி ரூபாய் இருக்கு நான் சொல்லிக்கிற முடியும், அவ்வளவுதான். ஏழு கோடி ரூபாய் இருக்காதானா? இவனுக்கு ஒண்ணுமே கிடையாது, இவனுக்கு எந்த ஒரு பங்கும் அந்த கம்பெனி கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பங்கு ஷேர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தை இருக்கு, அதுல எல்லா வகையிலையுமே ஏமாற்றுதலும் சூதாட்டம் தான் இருக்கிறது. அதை வந்து நிறைய அதனுடைய நிபுணர்களை கேட்டா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுல எந்த விதமான தெளிவும் கிடையாது. லாபம் கிடைக்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு அதை வந்து எவன் ஏமாறுறான்னு அவன் கட்டிட்டு வாங்குறது தான் பாக்குறாங்க. அதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் அதுல இருக்கிற என்னன்னு கேட்டா, பங்குல அதை பின்னாடி நம்ம விசாரிக்கும் போது நமக்கு தெரிய வர்ற விஷயங்கள் என்னன்னு கேட்டா, பங்கு சந்தையில ஒரு மதிப்பு போடுவான். என்ன மதிப்பு? ஒரு பங்குக்கு இவ்வளவுன்னு மதிப்பு போடுவான்ல. முதல்ல வெளியிடும் போது ஒரு நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரு கோடி ரூபாய் நான் ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறேன். அதுல என்ன செய்யறேன், ஒரு முப்பது லட்சம் ரூபாயுடைய பங்கை நான் வந்து விற்பனை செய்யறேன். இந்த முப்பது லட்சம் ரூபாய் பங்கை பங்கு விற்கிறதுக்கு ரூல் வச்சிருக்கிறாங்க. பங்குடைய மதிப்பு எவ்வளவு இருக்கணும்னா பத்து ரூபா நூறு ரூபாய் அவ்வளவுதான் இருக்கணுமா, அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னா சட்டம் இருக்குது. ஆனா பத்து ரூபாய் பங்கு வாங்க முடியாது, ஆயிரத்துக்கு குறைஞ்சு தரமாட்டேன்றாங்க. வாங்குறவங்க என்ன செய்யணும், ஒரே ஒரு பங்கு தாங்க பத்து ரூபா அப்படின்னு வாங்க இயலாது. பத்து ரூபா பங்கு வாங்க, பத்து ரூபா பங்கா இருந்தா கூட ஆயிரம் பத்து ரூபா பங்கு நீங்க என்ன செய்யணும், வாங்கணும். நூறு ரூபா பங்கு எல்லாரும் வாங்குறதுக்காக என்ன செய்யறாங்க, அப்படி பத்து ரூபா நூறு ரூபாங்கிற அளவு தான் பங்கே இருக்கும். ஒரு ஷேருடைய அளவு எவ்வளவுதான் இருக்கு, ஒரு ஷேர் பத்து ரூபா, ஒரு ஷேர் ஆயிரம் ரூபா. இது வந்து முகமதிப்புன்னு சொல்லுவாங்க. முகமதிப்புன்னா என்ன, அந்த கம்பெனி வெளியிடுறான்ல, அந்த வெளியிடும் போது அதுக்கு இருந்த மதிப்புக்கு பேர் என்னது, முகமதிப்பு. இப்ப என்கிட்ட நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிட்டீங்க, ஒரு ஷேர் எவ்வளவு வாங்கிருக்கிறீங்க, என்னுடைய கம்பெனியில இருந்து நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. நூறு ரூபாய்க்கு வாங்கினா அது என்ன ஆயிரம், ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட போகும், ஐநூறு ரூபாய்க்கு கூட போகும், பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க மாத்திக்கிறது, இப்படி மாத்திட்டு இருப்பாங்க. என்கிட்ட என்கிட்ட நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கி இருக்கிறீங்கல்ல, இந்த ஷேருக்கு நான் கம்பெனி முதலாளிங்கிற முறையில நான் உங்களுக்கு லாபம் தரணும். லாபம் தரணுமா இல்லையா? அப்ப உங்களுடைய நீங்க வந்து நூறு ரூபாய்க்கு அந்த ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா நான் இப்ப ஒரு கோடி ரூபாய்க்கு என்ன லாபம் கிடைக்குன்னு பார்த்து அந்த நூறு ரூபாய்க்கு என்ன லாபம் வருமோ என்ன செய்யணும், அதை உங்களுக்கு நான் தரணும். தரணுமா இல்லையா? இந்த கம்பெனிக்காரன் எதுக்கு லாபம் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா முகமதிப்புக்கு தான் லாபம் கொடுக்குறான். எது கொடுக்குறான்? பத்தாயிரம் ரூபாய் பங்கு வந்து பத்து லட்சத்துக்கு விற்கிது. நீ எவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்க? பத்து லட்சத்துக்கு வாங்கியிருக்கிற. முத முத வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பான். பத்தாயிரம் ரூபாய்க்கு யார் வாங்கியிருப்பா? அந்த வெளியிடுற அன்னைக்கு ஒருத்தன் வாங்கினானே அவன் தான் அந்த பங்கை பத்தாயிரத்துக்கு வாங்கியிருப்பான். இந்த பத்தாயிரத்துக்கு வாங்கினதை நீ வாங்கினவன் என்ன செய்யறான்னு கேட்டா ஐம்பதாயிரத்துக்கு விற்கிறான். அது மார்க்கெட்ல போலியா அதனுடைய மதிப்பை ஏத்தனவன் ஐம்பதாயிரத்துக்கு விற்கிறான். ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினவன் வந்து ஒரு லட்சத்துக்கு விற்கிறான். ஒரு லட்சத்துக்கு வாங்கினவன் அஞ்சு லட்சத்துக்கு வித்துட்டான். இப்ப இந்த பத்தாயிரம் ரூபாய் பங்கை வந்து நீங்க தான் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கிருக்கீங்கன்னு வச்சுக்கிறீங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் போட்டு ஒரு பங்கை நீங்க வாங்கினால் உங்களுக்கு லாபம் எவ்வளவு ரூபாய்க்கு தரணும்? அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லாபம் தரணும். அந்த கம்பெனி என்ன செய்யணும்? அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு லாபம் தரணும் அவ்வளவு தரணும். அவன் என்ன செய்வான்னு கேட்டா, நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு லாபம் போட்டு உங்களுக்கு அனுப்புவான். இந்த ஷேர் வச்சுக்கிற ஆளுக்கு என்ன கிடைக்கும்? பத்தாயிரம் ரூபாய்க்கு வெளியிட்ட பங்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டுக்கிறீங்க, இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு லாபம் இவ்வளவு தாங்கிறான். அப்ப வந்து பத்தாயிரம் ரூபாய் பொருளை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நம்ம வாங்கணும், பைத்தியக்காரத்தனம் தானே. அவனே பத்தாயிரம் ரூபாய் தான் உனக்கு கணக்கு வச்சிருக்கான். உன்னுடைய மதிப்பு எவ்வளவுதான்? பத்தாயிரம். அப்ப இது போர்ஜரியா, போலித்தனமாக அவன் கம்பெனியில இல்லாத மதிப்பை இருப்பதாக காட்டி ஏமாத்துகிறார்கள் என்பதற்கு அவன் முக மதிப்பை தான் கணக்கில் எடுத்துக் கொள்கிறான். எந்த நிறுவனத்துடைய பங்கா இருந்தாலும் சரி, அந்த முத முத வெளியிடுறாங்க அவ்வளவுதான்டா உன் மதிப்புன்னு அவன் சொல்றான். என்கிட்ட மதிப்பு பத்தாயிரம் தான்டா, நீ வந்து அஞ்சு லட்சம் வாங்கிட்டு போடாங்கிறான். கம்பெனிக்கு சொந்தக்காரன் சொல்றான், உன்னுடைய உன்னுடைய ஷேருக்கு மதிப்பு எவ்வளவு? வெறும் பத்தாயிரம்ங்கிறான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அஞ்சு லட்சம்னு சொல்லி.
அவன் தராம அதுக்கு எப்படி மதிப்பு வரும்? யாருடைய பங்கு அவன் தான் டிசைட் பண்ணணும். நான் தான் என் பங்கை விற்கிறேன்னு சொன்னா, என்னிடத்தில் நீ ஷேர் வாங்குறேன்னு சொன்னா உனக்கு எவ்வளவு உரிமை இருக்குன்னு நான் சொல்றேன். அஞ்சு லட்சம் கொடுத்து நீ வாங்கினால் அஞ்சு லட்சத்துக்கு என் கம்பெனில உரிமை இருக்குன்னு நான் சொல்லணும். நீ பத்து லட்சத்துக்கு அதை வாங்கினால் என் கம்பெனில பத்து லட்சத்துக்கு உனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா அது நேர்மை. இவன் வந்து செய்யறான், பத்தாயிரம் ரூபாய் பங்கு அஞ்சு லட்சத்துக்கு மார்க்கெட்ல விற்க விடுறான். அஞ்சு லட்சத்துக்கு வாங்கணும் கூப்பிட்டு சொல்றான், அஞ்சு லட்சம்லாம் கிடையாது, பத்தாயிரத்துக்கு உனக்கு என்னமோ அது தர வேணாம். அப்ப ஓனர் சொல்றதான் டிசைட் பண்ணனே. நான் தான் அந்த கம்பெனியுடைய ஓனர்னு சொன்னா உன்னுடைய பங்குடைய மதிப்பை டிசைட் நான் தானே பண்ணணும். நானே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல இல்லைங்கிற நீ எதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குற? அப்ப பத்தாயிரம் போட நாலு லட்சத்து தொண்ணூறாயிரம் என்ன? அது சூது, அது மோசடி, போர்ஜரி, பொய். அது வெறும் பத்தாயிரம் தான் உனக்கு மதிப்பு நான் கம்பெனிக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப இதுல நம்ம இது ஒரு பிராடுன்னு நம்ம விளைவிக்கிறோம். இது ஒரு வகை. இன்னொன்னு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இன்னொரு இன்னொரு மோசடி நடக்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கேன்னு வைங்களேன், நான் என்ன செய்யறதுன்னு கேட்டா ஒரு கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன். ஒரு கோடி ரூபாய்க்கு வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்வேன், நான் வந்து உங்களுக்கு ஷேரை வந்து மார்க்கெட்ல விடுவேன். விட்டவன என்ன செய்வீங்க, பத்து லட்சம் ரூபாய் ஷேர் பத்து லட்சம் ரூபாய்க்கு தான் போகும். ஸ்டார்டிங் தானே, அப்பதானே கம்பெனில நான் மார்க்கெட்ல வர்றேன். இது பத்து லட்சம் ரூபாய்க்கு ஷேரை விற்கிறேன். நீங்க பத்து பேர் ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்றீங்க, ஷேரை வாங்கிட்டீங்கன்னா வாங்கணும். நான் என்ன பண்ணுவேன், நானே இந்த ஷேருக்கு பயங்கர தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி வச்சு அங்கனக்குள்ள ஆட்களை விட்டு நானே வாங்கிடுவேன். ஒரு லட்சம் ரூபாய் நான் ரெண்டு லட்சம் ரூபாய் தரதாங்க, மூணு லட்சம் ரூபாய் தரதாங்கன்னு நினைச்சு நானே நானே அதுக்கு சில ரூபாய்களை இறக்கி விட்டு என்னுடைய கம்பெனி பங்கை நானே வாங்குவது. வாங்கணும் அப்படி ஒரு தோற்றம் ஏற்படும். என்ன ஏற்படும் பாக்குறவனுக்கெல்லாம் பயங்கரமா இருக்கிற, கிடைக்க மாட்டேங்குதா, அலைகிறாங்க. அந்த அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினது அடுத்த நிமிஷம் ரெண்டு லட்சம் ரூபாய் ரெடியா இருக்காங்க, ரெண்டுக்கு வாங்க மூணுக்கு வாங்க ஆள் ரெடியா இருக்கலாம். இப்படின்னு அப்படியே உனக்கு மயக்கம் வரும். டேய் வாங்கினா இதைத்தான் வாங்கணும், என் கம்பெனியை நான் வித்திருக்கிறது தான் பயங்கர மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட் நான் உண்டாக்குறேன், நான் தான் என்னுடைய என்னுடைய ஷேர் அந்த பத்து சதவீதம் விட்டுருக்கிறேன்னு அதனுடைய மதிப்பு அதிகமாக்கி விட்டு தட்டுப்பாடு ஏற்படுமா? அப்ப இன்னொரு இருபதை விடுவேன். என்ன விடுவேன், இந்த பத்து பத்து லட்சத்துக்கு வந்து நான் வந்து மதிப்பை ஏற்றி விட்டுட்டு கிடைக்கல தட்டுப்பாடு எங்க அந்த அந்த கம்பெனி இருக்குதா, அந்த என் கம்பெனி பேரை வச்சுக்கிறோங்களேன், ஒரு ஏ கம்பெனி செட் கம்பெனி என்ற கம்பெனின்னு சொன்னா அந்த செட் கம்பெனி ஷேர் இருக்கான்னு அலைவீங்க, கிடைக்காது. ஏன்னா நான் வாங்கி வச்சிருப்பேன். அலைவீங்களா, நல்ல பயங்கர ரேட்ல போயிட்டு இருக்கேன். அப்ப நான் வந்து ஒரு லட்சம் ரூபாயில ஒரு கோடி ரூபாயில இன்னொரு இருபது லட்சத்தை இறக்குவேன் ஷேர் இந்த கொடுவேன். அவன் அவன் என்ன செய்வான், பயங்கரமான ரேட்டை கொடுத்து வாங்கிக்கிடுவான், ஒரு அடி அமைக்கிறவான், அவ்வளவு எடுத்து வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இப்படிதான் இந்த மாதிரி செஞ்சதுனால திவால் ஆயிருது. திவால் ஆகிறது காரணம் என்ன? அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம், ஒரு மோசடி, மக்கள் இந்த பேராசை, மனிதர்களுடைய பேராசை, உழைக்காம சீக்கிரம் சம்பாதிக்கணுங்கிறது, இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு செய்கிற முதல் தரமான ஒரு மோசடி, உலக அளவில் உள்ள மோசடி என்னவென்று சொன்னால் இந்த ஷேர் பங்கு சந்தை தான். எவன் கண்டுக்கிற மாட்டான், தடுக்க மாட்டான். இது சூதாட்ட தடுப்பான், சின்ன சின்ன இடங்கள்ல உள்ள விஷயங்கள்லாம் தடுப்பான், ஸ்டார் ஹோட்டல்ல தடுப்பானா?
தெருவுல வந்து ஆபாச டான்ஸ் ஆடுறான்னு அரெஸ்ட் பண்ணுவான். அதே ஸ்டார் ஹோட்டல் நடக்கும், அதை வந்து அரெஸ்ட் பண்ணுவான். அதுக்கு கேட்பானா? தண்ணி அடிச்சுட்டு போறா என்ன செய்வான்? கேட்பான். ஸ்டார் ஹோட்டல் போய் அடிச்சா கேட்பானா? கேட்க மாட்டான். அது மாதிரி இவங்களுக்கு ஸ்டார் ஹோட்டல் இது. இவங்களுக்கு எல்லாம் அது சூதாட்டக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, பிராடு பண்ணக்கூடாதுன்னா நம்மள மாதிரி ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் காரனுக்குள்ள சட்டம், நீ தான் ஏமாத்தக்கூடாது. இந்த லஞ்சத்துக்கு பிடிக்கிறாங்களா இல்லையா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கிய தாசில்தார் கைதுமா, ரெண்டரை கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க உட்கார்ந்துட்டு. அவனே பிடிக்காம என்ன பேப்பர்ல செய்தி வரும், இருநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கிய அவர் கொஞ்சம் பாவமா இருக்கு. அந்த பைத்தியக்கார பயில இந்த காலத்துல இருநூத்தி ஐம்பது ரூபாய் மாற்றியாடாண்டு லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனைன்னு வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் அற்பமானதா இருக்கும். நூறு ரூபாய் வாங்கி கைது, இருநூறு ரூபாய் வாங்கி கைது, முன்னூறு ரூபாய் வாங்கி கைது. இங்க ஒரு கையெழுத்தை இப்படி போட்டு விட்டு அஞ்சு கோடி வாங்கி போறான். அவனை போய் எவன் கைது பண்றது? அப்ப அந்த மாதிரியான பண முதலைகளால் இந்த ஷேர் மார்க்கெட்டை வந்து என்ன செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து தூக்கி நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு அரசாங்கத்துல சட்டப்பூர்வமானது மாதிரி தோற்றம் அளிக்கிறதே தவிர அது அப்பட்டமான பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய தில்லு முள்ளு பிராடு தான் என்பதுல இரண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது. இது மாதிரி உலகத்தில் இந்த அறிவுபூர்வமாக சிந்தித்து இந்த மோசடிகளை தட்டி கேட்கறதுக்குன்னு சில நிறுவனங்கள், தன்னார்வ நிறுவனங்கள் உலகளவில் இருக்கிறது. பல நிறுவனங்கள் இவங்க அம்பலப்படுத்திருக்கிறாங்க. திருட்டு போயிடுவோம், கள்ள போயிடுவோம், ஏமாந்துடாதீங்க, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு நிறைய மனித உரிமை அமைப்புகள் மூலமாக இதெல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதுவே தலைப்பாயிடக்கூடாது. இது வந்து பங்கு சந்தை.